எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். இன்றைய அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொள்ளும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நந்தீஸ்வர பக்தி அனைவரும் ஒன்றாக கூடி மகிழ்ந்து அந்த ஸ்லோகத்தையும் அதுக்குள்ள தமிழ்ப்பாவையும் தெரிவித்தது மிக்க நன்றி. அதற்கான அந்த மினியேச்சரையும் தயார் பண்ணி கொடுத்த ஜினவாணி பாகுபலி அவர்களுக்கும் நன்றி. நந்தீஸ்வர பக்தி இப்போ தொடர்ச்சியாக நாம் சொல்லிக்கொண்டும் அந்த பக்தியை செலுத்தி கொண்டும் இருக்கிறோம். ஏன்னா அந்த பிரதேசத்துக்கு மனிதர்கள் போக முடியாது. அதனால் அது எப்படி இருக்குங்கிற அந்த வர்ணனையை நமக்கு அடிக்கடி சொல்கிறோம். இப்போல்லாம் எவ்வளோ போக்குவரத்து வந்துடுச்சு. சிகர்ஜிக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னா நம்ம போயிட்டு வந்துட முடிஞ்சது. ஒரு காலத்தில் படங்கள்லாம் வீட்டில் இருக்கும், சிகர்ஜினா எப்படி இருக்கும் அப்படின்லாம். இப்போல்லாம் அது தேவையில்லை, நேராகவே போய் நீங்கள் பார்த்துடலாம். ஆனால் நந்தீஸ்வர தீபத்துக்கு நாங்கள் போக முடியாது. அங்கே அக்கிருத்திம ஜினாலயங்கள், சுயமாக உருவான ஜினாலயங்கள்லாம் இருக்குது, அங்கே போய் பார்க்க முடியாதுங்கிறதுனால அதை நம்ம பக்தி பூர்வமாகவே சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதில் இந்த ஐந்தாங்காலத்தில் நம்ம தியானமோ எந்த ஒரு ஆன்மீக நிகழ்வுகள் நம்ம செஞ்சாலும் மோட்சம் கிடைக்கிறது மிக மிக அரிது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் தேவர்களாக சென்று அங்கே பக்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விழைவு எல்லார் மனதிலுமே கொண்டு வர வேண்டும் என்பது தான் அந்த நந்தீஸ்வர பக்தியின் முக்கியமான நோக்கம். அதனால தான் தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள் எல்லோருமே. மனசில் அந்த தேவர்களை வணங்கலாம் வணங்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட தேவனாக போகணுங்கிற ஒரு விழைவு தானாகவே நமக்கு வந்துடும். அப்போ தான் நம்ம அங்கே போய் பார்க்கலாம். நீங்கள் மனிதனாக இருந்து நேரடியாக சித்தச்சேத்திரத்துக்கு போனால் கூட நீங்கள் அந்த நந்தீஸ்வரத்தை தீபத்தை பார்க்கவும் முடியாது, வேறு வர்ணனையோடு போயிடும். அதனால் நமக்கு உள்ளே ஒரு விழைவு கண்டிப்பாக தேவனாக பிறக்க வேண்டும். அதுலேயும் அங்கே போய் தரிசனம், அகமிந்திர தேவனெல்லாம் போனோம்னா அங்கே போக மாட்டாங்க அவங்கெல்லாம் கூட. அதனால் மற்ற இந்த கீழே இருக்கிற அந்த 16 தீப அந்த சொர்க்கங்களில் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக போகணும், போவாங்க. அங்கே போனாக்கா அவங்க நன்றியைத்தான் பக்தியாக செலுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதில் எந்த வேண்டுதலும் அவங்க வைக்கிறதில்லை, ஏன்னா அவங்களுக்கு எல்லா சுகமும் கிடைக்கிது. அதே போல் நாமும் நந்தீஸ்வர தீபம் பற்றி நம்ம பக்தி பண்ணோம்னா நன்றியை தான் தெரிவிக்கணும், மற்ற வேண்டுதல்கள் வைக்க முடியாது. ஜென்ரலாகவே ஜினபக்தியே அப்படி தான், இந்த நந்தீஸ்வர பக்தியும் அப்படி தான். ஆக நாம் அந்த அடிப்படையிலே நந்தீஸ்வர பக்தியை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு குறிப்பு தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
என்னுடைய டேட்டா பிளான் எப்போ வேணால் தீர்ந்து போகலாம், கொஞ்சம் வீக்காகவும் ஆகிடலாம், இடையில கட்டானாலும் ஆகலாம், சாரி. அதனால் ஒரு கதைகள் சொல்கிறேன் நான் இன்றைக்கு. அதான், ஒரு ஊரில் மீனவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஊருக்கு வெளியில் ஒரு குளத்தில் போய் மீன் பிடிப்பான், அதை எடுத்துகிட்டு போய் விற்பான். அப்படி தான் அவன் பிழைப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த வலையை வீசி தண்ணீரில் வீசினோடனே மிக நெருக்கமாக இருக்கும் மீன்கள் வலையில் சிலது சிக்கும், சிலது சிக்காமல் போயிடும். நீங்கள் பார்க்கலாம், வலை வீசுறதை பார்த்தீங்கன்னா அவன் நல்லா ஒரு ஏகப்பட்ட பரப்புக்கு வீசுவாங்க. அதுக்கு கடைசியில் ஒரு மணி மாதிரி கோத்துருப்பான், வெயிட்டாக இருக்கும், அது பூரா கீழே இறங்கிடும். அதுக்குள்ளே என்னென்ன மீன்கள் கிடைக்கின்றனதோ அதை எடுத்து கொண்டு போய் விற்பாங்க. அவனுக்கு நிறையா மீன்கள் கிடைக்கல. அவன் எதனால் அப்படி நினைக்கிறான்னா, அந்த குளத்தில் ஒரு துறவி வந்து குளிப்பார். அந்த துறவி குளிக்கிறத பார்க்கும்போது, அவர் குளிச்சிட்டு இருக்கும்போதே அவரை சுற்றி அவ்வளோ மீன்கள் வரும். அந்த மீன்கள்லாம் அவர் மேலெல்லாம் கூட ஏறி விளையாடும். அவர் குளிச்சுட்டு அவர் பாட்டுக்கு இருப்பார். அதை கண்டுக்க மாட்டார், அவர் பாட்டு போயிட்டு இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோன்னா, இந்த குளத்தில் நிறைய மீன் இருக்குது, ஆனால் நமக்கு மட்டும் சிக்கலையே அப்படின்னு ரொம்ப நாட்களாக அவனுக்கு ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ ஒரு நாள் அவர்கிட்ட போய், எப்படிங்க இந்த மாதிரி உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அதை கண்டிப்பாக நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ என் கூட வேணா சொல்லித்தரேங்க, இப்போ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு ட்ரிக் பண்ணுறான். அந்த துறவி என்ன மாதிரி காவி உடை அணிந்திருக்கிறாரோ அதை போல் அணிந்து கொண்டு அந்த குளத்தில் போய் இவன் ஒரு நாள் மீன் பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறான். பட் ஆனால் அவனுக்கு மீன்கள் சிக்கலை, அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து அவன் மேலே விளையாடலை, கிட்டக்கவே வரலை. அப்போ தான் அவன் யோசிக்கிறான், நாம் போட்டிருக்க ட்ரெஸ் கோடு மட்டும் நமக்கு எந்த ஒரு உபாயத்தையும் அறிக்கலை, அதனால் வேறு ஏதோ ஒன்று இருக்குது அதில் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த துறவியை போய் பார்க்குறான். அவர் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கார். அவர்கிட்ட கேட்குறான், எதனால் உங்களுக்கு மட்டும் மீன் இவ்வளோ நியர்பையில் வந்து உங்களுக்கு எல்லாமே விளையாடி கொண்டு இருக்கிறது, உங்களோட நீங்கள் ஜாலியாக அதை வந்து கண்டுக்காமையே இருக்கிறீங்களே எப்படி, எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறான். அப்பா அவர் சரி நீ கொஞ்ச நாள் என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு தியான முறைகளை சொல்லி கொடுக்குறார். தியான முறைகளில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று அதிர்வை கொடுக்கக்கூடிய தியானம் இருக்குது, அமைதியை கொடுக்கக்கூடிய தியானம்னு ரெண்டு இருக்குது. நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த சமநிலை உணர்வு அப்படிங்கிறது வரணும்னு சொன்னால் அமைதிக்கான தியானத்தை தான் நம்ம கற்றுக்கணும். அதை அவனுக்கு சொல்லி கொடுக்குறார். அப்போ தான் சமநிலை உணர்வு வரும். எல்லா ஜீவராசிகளும் நானும் சமம்தான் அப்படிங்கிற ஒரு சமதா பாவம் அவன் மனசில் வரும் அப்படிங்கிறது. சாதாரணமாக சித்திகள் வரணும்னு சொன்னால் அந்த அதிர்வான அந்த தியானத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. அது உடல்நல கேடுக்கும் அது எப்பயுமே வரும். அந்த ஆர்த்த ரௌத்ர தியானம் எப்படி நமக்கு அதிர்வாக தியானம் நமக்கு இருக்கிறதோ அது போல தான் அதுவும். அந்த மாதிரி உள்ள தியானத்தை அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அதன் பிறகு அதில் மன அமைதி அடைகிறான் அவன். அடைஞ்சோன்னா அவன் என்ன பண்ணுறான், மீன் பிடிக்கிற தொழிலே விட்டுட்டு அவர் கூடயே சென்று விடுகிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை முடிக்கிறான். அவனும் சாதாரண மனிதனாக இருந்தவன் ஒரு மகானாக மாறுகிறான் அப்படிங்கிறது தான் அந்த கதையினுடைய அர்த்தம். ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி கதைகள் தான் அது. அதே போல் இரண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க ஒரு ஊரில். அது பலசரக்கு கடைகள் வைத்திருக்கிறார்கள். அந்த ரெண்டு நண்பர்களில் ஒருத்தனுக்கு நல்லா வியாபாரம் நடக்கிறது, ஒருத்தனுக்கு மட்டும் சரியாக வியாபாரம் நடக்கலை. இவனுக்கு ரொம்ப நாளாக மனப்புழுக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவன் என்னடா அது, இவனுக்கு மட்டும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கான், நமக்கு ஏன் இல்லை, என்ன காரணம், நம்மளும் அதே சரக்கு அதே கொள்முதல் பண்ணிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறோம், நமக்கு மட்டும் ஏன் கிடைக்கல அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் அவன்கிட்ட போய், அவன் நண்பர்கள் தானே ரெண்டு பேரும், உனக்கு மட்டும் நல்ல வியாபாரம் எனக்கு ஏன்டா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ நீ அவர் என்ன சொல்கிறான் அவன், நீ வந்து நல்லது கெட்டதை பகுத்து பார்க்கும் சக்தி உனக்கு குறைச்சலாக இருக்குது, அதனால் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொன்னோன்னா, நீ வந்து ஒரு ஜென் துறவி இருக்கிறாரு, அவர் சில விஷயங்கள்லாம் உனக்கு சொல்லிக் கொடுப்பாரு, நீ அங்கே போய் கேளு அப்படிங்கிற மாதிரி அந்த பௌத்த துறவிக்கிட்ட அனுப்புகிறான். அந்த துறவிக்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறான் இவன். அவர் என்ன சொல்கிறாரு, என்னென்ன மாதிரி நீ வியாபாரம் பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ கடுமையாக உழைத்தும் பலனில்லை அப்படிங்கிறதான் சொல்கிறான். அந்த வியாபாரம் பண்ணி, குருவே இதெல்லாம் சாதாரணமாக ஒவ்வொருத்தரும் எனக்கு இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை விட நீங்கள் கூடுதலாக ஏதாவது சொல்லணும்னு கேட்குறான். அவர் என்ன சொல்கிறாரு, கடன் கொடுப்பதை ஒழுங்குபடுத்து அப்படிங்கிறார். அப்புறம் கடனை திரும்ப பெறுவதிலும் கவனமாக இரு அப்படிங்கிறார். வியாபாரத்தில் கண்டிப்பு மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்கிறார். இது மூணுமே நான் கடைபிடிச்சிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, இதை நீ சரியாக கடைபிடிக்கலை, அதனால் இதை நீ எப்படி கடைபிடிக்கணுங்கிறதுக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன் நான். நீ இப்போ வீட்டுக்கு எப்படி போவ, கடையை கட்டிட்டு நீ நைட்டு வீட்டுக்கு போறீன்னா எப்படி போவ அப்படின்னு கேட்குறாரு. அவன் வந்து, நான் டெய்லி ஒரு அரிக்கன் விளக்கு ஏற்றிப்பேன். அது பழைய காலத்து கதை. அது கையில் இப்போல்லாம் மட்டும் டார்ச் எடுத்துகிட்டு போய்டுவோன்னு வச்சுங்களேன், இல்லைன்னா ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். அந்த கையில் அரிக்கன் விளக்கு எடுத்துக்கிட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு. அதுக்கு அரிக்கன் லைட்டுக்கும் எவ்வளோ தூரத்துக்கு வெளிச்சம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு அவர். கொஞ்சம் தூரத்துக்கு தான் வெளிச்சம் இருக்கும். அப்புறம் எப்படி நீ வீட்டுக்கு போவ, வீட்டுக்கு போகிற பாதை எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறான், என்ன குருவே இப்படி சொல்கிறீங்க நீங்கள், அரிக்கன் விளக்கு நான் ஒரு 8 அடி தூரத்துக்கு தெரியும்னா, நான் ஒரு அடிக்கு கால் எடுத்து வச்சேன்னா அந்த விளக்கோட ஒளியும் அந்த ஒரு அடி அந்தண்ட பக்கம் தானே நீண்டு போகும். அப்போ நான் போக போக முன்னாடி எனக்கு வெளிச்சம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், நான் கடைசியில் வீட்டுக்கு போயிடுவேன். இப்படி தானே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அப்படித்தான் அப்படின்னு சொல்கிறார். நான் கூறிய அறிவுரையும் அப்படித்தான். சின்ன சின்ன ஆலோசனைகளை அற்பமாக நினைத்து அலட்சியப்படுத்தாமல் செயல்படுத்து, உனது பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறார். இப்போ அவர் சொன்னது, இவ்வளோ நாள் இதெல்லாம் தான் கடைபிடிக்கிறான்னா சரியாக அவன் கடைபிடிக்கலை.
அதை நீ ஒழுங்காக நான் என்ன சொன்னேனோ அதை அலட்சியப்படுத்தாத, சின்ன ஒரு அறிவுரை தானேன்னு எதையும் நீ ஒதுக்காத, பெரிய அறிவுரை சிறிய அறிவுரை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது இந்த உலகத்தில், உன்னுடைய விருப்பம் தான் அதை முடிவு செய்கிறது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அன்னையிலேருந்து அவர் சொன்ன அந்த அறிவுரையின்படி நடக்கிறான். ஏற்கனவே அவனுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட அதில் முழு ஈடுபாடு ஆர்வமும் இல்லாமல் செய்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. அது செய்தோடனே அவனுடைய வியாபாரம் மென்மேலும் பெருகுகிறது அப்படின்னு அந்த கதையை முடிக்கிறார்கள். அதே போல் ஒரு மடம் இருக்கிறது. அந்த மடத்தில் ஏகப்பட்ட சீடர்கள் இருக்கிறார்கள். அந்த மடத்துக்கு தலைவர் ஒருத்தர் இருப்பார். அந்த மட அதிபதியாக ஒருத்தர் இருக்கிறார். அவர் வயசாக வயசாக தன்னால் எல்லா வேலைகளையும் செய்ய முடியல, அந்த குருகுல நிர்வாகங்களெல்லாம் சரியாக கவனிக்க முடியல. அந்த வேலைகளை தம் மாணவர்கள் யார்கிட்டையாச்சும் ஒப்படைச்சிட்டா தேவலாம், நம்ம கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அப்போ மாணவர்கள் எல்லோருமே தலை சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இதில் யாரை தேர்வு செய்து இந்த வேலை நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறது மாதிரி அதுக்கு ஒரு பரீட்சை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அந்த பரீட்சையில் யார் தேர்ச்சி பெறுகிறானோ அவனிடத்திலே இந்த வேலைகளை ஒப்படைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் ஓய்வு எடுக்கலான்னு இருக்கிறேன்ப்பா, இந்த நிர்வாகத்தை யாராவது ஒருத்தர்கிட்ட கொடுக்க போகிறேன், அதனால் நான் ஒரு டெஸ்ட்டு உங்களுக்கெல்லாம் வைக்கிறேன், அந்த அடிப்படையில் அதில் யார் அந்த பரீட்சையில் தேர்ச்சி பெறுகிறீர்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் பணத்தை கொடுக்கிறார். அந்த காலத்தில் வெள்ளி பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளி பணத்தை எல்லாருக்கும் கொடுத்து நீங்கள் செலவு செய்து கொண்டு வர வேண்டும், அதுக்கு நீ என்ன மாதிரி செலவு செய்கிறோ அதை வச்சு நான் முடிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த சிஷ்யர்களுக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு, ஒரே அளவு. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு 50 வெள்ளின்னு சொன்னால் இப்போல்லாம் டாலர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. எல்லாருக்குமே அந்த டாலர்ஸ் இவ்வளோதுன்னு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு போயிடறாங்க. ஒரு $50 அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். அந்த குருவுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்கெல்லாம் போயிடுறான். எல்லோருமே உங்களிடம் விடைபெற்று ஒரு இடத்துல போய் ஒன்று சேருகிறார்கள், ஒன்றாக இருந்து அதை செலவு செய்கிறார்கள். ஆனால் திரும்பி வரும்போது ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பொருள் வாங்கி கொண்டு வருகிறான். அந்த ஊருக்கு செல்வந்தரிடம் ஒருத்தன்ட்ட போய் கடையில் என்ன விற்கிதோ அந்த பொருளை வாங்கிட்டு வரான். இப்படி ஒவ்வொருத்தரும் உணவு பண்டங்களை வாங்கி வந்து சாப்பிட்டு மகிழ்கிறார்கள். இப்படியே அவங்கெல்லாம் அந்த பணத்தை தனக்கு என்ன மாதிரி உபயோகம் வேணும், ஒருத்தன் ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறான், ஒருத்தன் சாப்பாடு வாங்குறான், ஒருத்தன் பழங்கள் வாங்கி திங்கிறான், ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிற ஊரில் போய் என்ன பார்க்கணுமோ அதை பார்த்துட்டு வரான், திருவிழாவுக்கு போகிறான். இப்படி கதைகளில் தொடர்ச்சியாக அதில் வருகிறது. எல்லாருமே கொடுத்த பணத்தை உருப்படியாக தான் செலவு பண்ணிட்டு வந்திருக்கான். ஒருத்தரும் தேவையில்லாமல் தீய பழக்கத்துக்கு செலவு செய்யவில்லை அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணுறான், அந்த வெள்ளி பணத்தை கொண்டு போய் அந்த ஊர் செல்வந்தர்கள் அந்த 2 பேர்கிட்ட கொண்டு போய் அந்த பணத்தை கொடுக்குறான். அவர் என்னிடத்துல எனக்கு வெள்ளி காசுகள் ஒரு $10 கொடுத்தாரு. அதை நான் வந்து என்னுடைய குருகுல வளர்ச்சிக்கே நன்கொடையாக அளிக்கப் போகிறேன், அப்போ நீங்கள் ஏதாவது செய்யலாமான்னு அவங்கள்ட்ட போய் கேட்குறான். அவங்க 2 பேரும் அவனுடைய அந்த முயற்சியை பாராட்டி என்ன செய்கிறாங்க, அவங்களும் ஆளுக்கு ஒரு $5-5 பணம் அவனுக்கு கொடுக்குறாங்க. இவருக்கு கொடுத்த அந்த $10 ஒரு 4 பேர் $5-5 கொடுக்கணுன்னா அந்த $20 வாங்கிக்கிட்டு அந்த $30 கொண்டு வந்து மீண்டும் அந்த குருநாதரிடம் கொடுக்குறான். அது கொடுத்தோன்னே அந்த வெள்ளி பணத்தை வாங்கிட்டு, நான் உன்கிட்ட $10 கொடுத்தா நீ செலவும் பண்ணல, மேற்கொண்டு எப்படி வந்தது, நீ ஏன்னா வியாபாரம் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் வந்து இந்த மாதிரி சில செல்வந்தர்களை போய் பார்த்தேன், அவர்கள்லாம் இந்த மாதிரி நான் வந்து இந்த பணத்தை இந்த நம்மளுடைய மட அபிவிருத்திக்காக நான் கொடுக்குறேன், அந்த பணத்தை நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்தேன். அவர்களெல்லாம் என்ன பண்ணாங்க, நாங்களும் ஆளுக்கு $5 தரோம், நீ எடுத்துகிட்டு போய் அதை உங்களுடைய அந்த மடத்தை நீ எப்படி டெவலப் பண்ணணுமோ அந்த ஆக்டிவிட்டீஸ் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. அதை நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறான். அப்போ தான் அவர் முடிவு செய்கிறார், இவன் தான் சரியான ஒரு மடத்துக்கு அதிபதியாக இருக்க தகுதியானவன் அப்படின்னு முடிவு செய்கிறார். அந்த மாதிரி அந்த கதையை முடிக்கிறார்கள். இதுபோல் குட்டி குட்டி கதைகள் நிறையா வரும். அதெல்லாம் நம்ம படித்தாக்க குழந்தைங்களுக்கு மனசில் நாம் நாளைக்கு எப்படி நேர்மையாக நீதியாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும் அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்ட கதைகள். அது மாதிரி நிறைய கதைகள் இருக்கின்றது. நான் கூட நடுப்புற சிந்தனையில் நான் சொல்லக்கூடிய சில செய்திகளுக்கு இந்த மாதிரி கதைகளை தான் உபயோகித்து கொண்டு வருகிறேன். ஒரு ஏழை சிறுவன் ஒருத்தன் இருக்கிறான். ஆக்சுவலாக அவங்க அம்மாவோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவன்கிட்ட கொஞ்சம் ஆடுகள் இருக்குது. அந்த ஆடுகளை காட்டுக்கு ஓட்டி சென்று மேய்ப்பான். ஆடுகள் மேயும்போது அங்கே ஒரு துறவி இருப்பார். அவங்க சில மாணவர்களுக்கெல்லாம் அவர் பாடம் சொல்லித் தருவார். இதில் இவன் என்ன பண்ணுவான், அதை வேடிக்கை பார்த்துட்டு திருப்பி அந்த ஆடுகளை ஓட்டி கொண்டு போய் விடுவான். இவர் இந்த மாதிரி டெய்லி கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த பசங்களுக்கெல்லாம் தியானம் சொல்லி கொடுப்பார். அவர் வந்து ஒரு பௌத்த துறவி தான் அவர். அந்த தியானம் சொல்லும்போது இவங்க கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. டெய்லி இதே நடந்துகிட்டு இருக்கும். ஒரு மினிமம் வந்து 18 நிமிஷமாவது செய்யணும் தியானம் அப்படிங்கிறது ஒரு மரபு. அந்த இப்போ 18 மினிட்ஸ் செய்யாமல் ஒரு 5 நிமிஷத்துலேயே கொஞ்சம் நாளைக்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு இருப்பான். அரை மணி நேரமாக உட்காந்துருப்பான், ஒருத்தனை ஏந்திரிக்க மாட்டான், தட்டினா தான் ஏந்திரிப்பான். நான் என்ன தூங்குறான் அப்படிங்கிறது மாதிரி அவர் தெரிஞ்சு போச்சு. இவனுலாம் தியானமே பண்ணல, எல்லாம் ஒரு 5 நிமிஷம் கண்ணை முன்னோன்னா தூங்கிடுறானுங்க, நல்லா தின்னுட்டு வரானுங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு இவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். அந்த ஆடு மேய்க்கிற சிறுவனை போய் பார்க்குறார். நீ டெய்லி ஆடு மேய்க்கிறீல்ல, அந்த தொழிலை நீ கொஞ்ச நாளைக்கு நிறுத்து, நீ என் கூட வா, இங்கே யார் யாரெல்லாம் தூங்குறானோ தியானம் பண்ணாமல் அவங்களுக்கெல்லாம் நீ எப்பயும் ஆட்டை அடிப்பியில் ஒரு குச்சி அதால் ஒன்று போடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவனை மானிட்டராக அங்கே போட்டுட்டு போயிடுறாரு. அவங்களுக்கெல்லாம் தியானம் கிளாஸ் வந்தோடனே அவனுங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு நல்லா கொரட்டை ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா ஒன்று போடுவான் பட்டீர்னு அவன். அவங்களாம் முழிச்சுப்பாங்க. இப்படியே தொடர்ச்சியாக அவங்கள அடித்து அடித்து தியானம் செய்ய டெய்லி ப்ராக்டிஸ் இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக அந்த ஆட்டு இடையன். அதில் அவங்களும் ஓரளவு தேர்ச்சி பெறுகிறார்கள். அப்போ எல்லாருக்கும் முடிஞ்சோடனே பரீட்சை வைக்கிறாரு. தியானம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா பரீட்சையிலையும் வைக்கும்போது யார் முதல் மாணவன் அப்படிங்கிற மாதிரி வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இவ்வளோ நாள் இங்கே படிச்சிருக்கீங்க, உங்களை விட குறைந்த நாள் இங்கே வந்த அந்த சிறுவன் தான் முதல் மாணவன். ஏன் அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு சொல்கிறார். பசங்களாம் என்னங்க இவ்வளோ நாள் நாங்கள் படித்தோம், எங்களுக்கு ஒன்றுமே நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல, அவருக்கு போய் கொடுக்குறீங்களா அந்த பையனுக்கு அப்படின்னு கேட்குறார். அவன் தான் கொடுத்த வேலையை மிக மிக ஒரு சின்சியராக என்ன செய்யணுமோ அந்த அளவிலே செய்து முடித்தான். அதனால் நாம் அவனுக்கு தான் என்னுடைய தேர்ச்சிக்கான அந்த சான்றிதழை அளிப்பேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக நாம் எதை செய்தாலும் அதில் ஆர்வத்துடன் முழு ஈடுபாட்டுடன் நாம் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையிலே கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முடிவோடு நாம் எந்த பள்ளிக்கு சென்றாலும் வெளியே சென்றாலும் நாம் எதுவாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் படித்து கொண்டு தான் இருப்போம். ஏன்னு சொன்னால் நம்ம உடலில் இருக்கிறது ஆன்மா, ஆன்மா படிக்க தான் இங்கே வந்திருக்கு. பார்த்தல் அறிதல் வேலையை தான் செஞ்சிட்ருக்கு, வேறு வேலையே கிடையாது. அதுக்கு சாப்பிட்றதும் கிடையாது, தூங்குறதும் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. மற்றதெல்லாம் புத்கலம் தான் செஞ்சு கொண்டு இருக்கிறது. இது முழுக்க முழுக்க அந்த பார்த்தல் அறிதல், அந்த சேதனா அப்படிங்கிற உணர்வோடு தான் அது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால் கடைசி வரைக்கும் நம்ம ஆர்வத்தோடவும், தூக்கங்கிறது இந்த உடலுக்குத்தான் அளிக்கப்படுகிறது, அப்பவும் ஆன்மா வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அது எந்தெந்த பதிவுகளை தொடுகிறதோ அதுதான் கனவுகளாக நமக்கு வருகின்றன அப்படின்னு தெரிந்து கொண்டு நான் யார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நாம் எப்பயுமே படித்து கொண்டு ஆர்வமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய சிந்தனை. மிக்க நன்றி.